எல்லாத்துக்கும் வணக்கங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் டைமண்ட் எடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. இப்போ வந்து பிங்க் கலர் எடுக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஊதா கலர் டைமண்ட் எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வந்து ஊர்லேருந்து ஒரு வழியாக வந்துட்டாங்க.
ஆமாங்க, நான் பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். குழந்தைகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னு ஆத்தா ஓட்டுருந்துச்சு. இப்போல்லாம் சரியாயிடுச்சு, ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அப்போ நான் கிளம்பி வந்துட்டேன்.
நாங்கள் பிங்க் கலர் டைமண்டு
ஏ இங்கே பாருங்களே.
எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்.
ஆமாடி செல்லக்குட்டி, போடுங்க. அதுல எல்லாம் இலையில அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக.
இங்கே பாருங்க, பிங்க் கலர் டைமண்ட். இந்த மாதிரி டைமண்ட் நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
எனக்கு
சிப்பிக்குள் முத்து எடுக்கிற மாதிரி அழகாக இருக்குது.
இதுலேயே வந்து வெள்ளை இருக்கு, வெள்ளை ஒன்று இருக்கு.
நேற்று ஆ வெள்ளையும் இருக்கு. ஆமாம், காயெல்லாம் ஒன்றே தான், கலர் மட்டும் கொட்டை தான் வேற.
அதான் எங்களுக்கு பிங்க் கலர்.
இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தது கொட்டை வெள்ளை, நல்லா பால் வெள்ளை, வெள்ளை வெள்ளையன்னு.
ஆ வெள்ளை இதோ அதோடு சேர்ந்து அங்கே ரெண்டு செடி கூட இருக்குது. ம் நான் மறுபடியும் விதை கொண்டு வந்துருக்கிறேன் ஐசு வெள்ளை.
இது இங்க பாருங்க, ரெண்டு தட்டு தட்டுனா உடையுதா?
ஆ மொட்டாட்டம் உடைய சீக்கிரம் கெட்டியாக இருக்குது அந்த அளவுக்கு.
உடையவே மாட்டேங்குது, கொள்ளாட்டம்.
கீழே விழுந்துருங்க.
நேத்தே பார்த்தீங்கன்னா இந்த காயெல்லாம் பொரிச்சு வச்சோம் பார்த்தீங்களா. கையோடு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோங்க. போயிட்டு வந்துட்டு ஒரே சலுப்பாக போச்சு. எங்கள் அத்தையும் அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. அப்புறம் காத்தால எழுந்திரிச்சு சாப்பாடெல்லாம் ஆக்கி சாப்பிட்டு போட்டு ஃப்ரீயாக இருந்தாங்களா, சரி இந்த பொரிச்சு வச்ச காயெல்லாம் வந்து உடச்சி இந்த மாதிரி பருப்பு எடுத்து சமைச்சு சாப்பிட்டுக்கலான்னு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஏ
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊதா கலர் டைமண்ட் வேறு இருக்குது, அதையும் பொரிச்சு வத்தல் வேற போடணும்.
ரெண்டு கையில் பிடி, ரெண்டு கையில், இந்த கையில் முடி. இரு ஆய வைக்கிறேன் நிறைய. இது கையில் கொடுத்தா கீழே வைக்கணுமாம்மா.
உருண்டு ஓடுது.
ம்,
அழகாக இருக்குதாம்மா.
என்ன குட்டி அது?
நானு ம்
ஏய் கை பாப்பா கை நம்பி போச்சு, குட்டி கை.
இந்தா. ம் ஆத்தாட்ட கொடு,
அதான் அதை ஆத்தா தான் எடுத்து அவ கையில் கொடுக்கணும். ஏசாமி ஆஹா, ஆத்தா இருக்கிறாங்களே,
ஆ, நீ ஏன் எடுக்க மாட்டியா?
நாங்கள் தொட மாட்டோம்.
நீங்களா தொடணும்.
ம் சரி, நான் தொடுறேன்.
நீங்களும் தொடுங்க, நான் தான்
நீங்க தொடங்க, நான் தொட மாட்டேன். எனக்கு வேலை இருக்குல்ல சாமி.
நல்ல பிள்ளை.
கொல்லிச்சு குட்டியா, கொல்லிச்சு குட்டி யாருடி இது?
ஐயோ இது எப்படி கொஞ்சிட்டு கொஞ்சல் கொஞ்சல் மிஞ்சல் எல்லாமே.
கொஞ்சம்
இந்த குட்டியூண்டு சடைக்கு இங்க பூவை பாருங்க.
ஆத்தாதான் போட்டுட்டாங்க.
ஆத்தா தான் வச்சு விட்டாங்களா?
ஓ
இந்தா. ம்
வாங்கி வைங்க. சரி தாங்க, இந்தாங்க.
நீங்க என்னம்மா?
தெரியாதா?
கொட்டை அவர்
கொத்த தெரியாதா?
எனக்கு தெரியாது என்னது?
தாங்க தாங்க,
அப்பா தர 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 மறந்துட்டு நாயா.
உங்க அப்பாவுக்கு தெரியாது
எனக்கு தாங்க.
ஆ சரி, அவரைக்கொட்டைன்னு சொல்லிடுறப்ப
சாமி, நீ சொல்லி கொடு என்னன்னு.
அவடு கொட்டை,
ஊரு குட்டியோ?
அவரைக்கொட்டை
அவடு கொட்டை,
அப்படி கூட்டா.
அவரு குட்டை.
தப்புட்டா அவரைக்கொட்டை.
தப்பு தான் அவடு கொட்டை.
ஐயோ அழகா சொல்லுது.
ஆயாட்ட டிக்கு டிக்கு கேட்டுரு, டிக்கு டிக்கு.
அதையெல்லாம் கேட்கக்கூடாது, கேட்க வேணாம்.
ஆயாட்டையெல்லாம் கேட்கக்கூடாது.
நீங்க சொன்னா நான் கேட்கணுமா? எனக்கு எப்ப தோணுதோ அப்பதான் கேட்பேன்.
ஆ ஆமா ஆ சொல்லிடு அப்பாட்ட கேட்டுரு.
சரி, நீ என்ன கேளு, நான் சொல்றேன்.
ம் நீ அப்பா கேளு சாமி.
அப்பா
டிக் டிக், நாடா டிக் டிக் சொல்லணும்.
டிக் டிக். நான் சொல்லக்கூடாதா?
ஏ
கீழே விழுந்துருச்சா?
இப்படி பண்ணிட்டோம்.
ஏன் அத்தை இப்படி பண்றீங்க?
ஏன்டா ஏன் இப்படி பண்ணுதோ புளி.
பருப்பு சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது சாமி.
தாங்க தாங்க.
இந்தாங்க.
தாங்க தாங்க.
இந்தாங்க.
தாங்க தாங்க.
இந்தாங்க.
சரி இப்போ கேளு அப்பாட்ட நான் சொல்றேன்.
டிக் டிக்.
யார் இது?
திருடன்.
என்ன வேணும்?
நகை வேணும்.
என்ன நகை?
கலர் நகை.
பச்சை கலர்.
நானா பச்சை கலர் தரணும்.
சரி பச்சை கலர். சரி என்ன கலர்?
நானா பச்சை கலர் தரணும்.
சரி என்ன கலர்?
பச்சை கலர்.
என்ன கச்சை?
பத்துன்னு சொல்லுங்க. என்ன பத்துன்னு?
என்ன பச்சைன்னு?
என்ன பத்துன்னு சொல்லுங்க.
என்ன பச்சைன்னு சொல்லுங்க.
என்ன பத்த?
என்ன பச்சை?
என்ன பத்துன்னு சொல்லுங்க.
என்ன பச்சைன்னு சொல்லுங்க.
என்ன பச்சைன்னு சொல்லுடா. என்ன பச்சை சொல்ல?
கடுப்பேத்திட்டு
சரி என்ன பச்சை?
மா பத்த.
என்ன மாங்காய்?
என்ன மான்னு சொல்லுங்க.
என்னம்மா? எங்க அம்மா.
என்ன கண்ணுக்கு டீச்சர்னு சொல்லுறதுக்கு அதுதான்.
டீச்சர் அம்மான்னு சொல்லணுமா? சரி என்னம்மா? என்னம்மா?
கண்ணுக்கு டீச்சர்.
அவளே கன்ஃபியூஸ் ஆயிட்டா. நீங்க
சரி முதல்ல
கண்ணுக்கு டீச்சர் தான் சொல்லணும்.
பண்ணதுல.
சரி சரி கணக்கு
கண்ணுக்கு டீச்சர்னு.
என்னம்மா அம்மாவா?
டீச்சர்.
அதுக்கு
நானா கண்ணுக்கு டீச்சர்.
எத்தனாவது கணக்கு டீச்சர்?
கண்ணுக்கு டீச்சர்.
சரி முதல்ல இருந்து வரலாமா? நான் கேட்கறேன் நீ சொல்லு. டிக்கு டிக்கு.
யாரே?
ஏ எது?
திருடன்.
திருடனது?
திருடன் அப்படின்னு சொல்லுங்க.
திருடன்.
என்ன வேணும்?
1 ரூபாய்க்கு முறுக்கு, 2 ரூபாய்க்கு புளிப்பு மிட்டாயி, அப்புறம் வந்துட்டு எனக்கு தேன் மிட்டாய் 2.
குருவி ரொட்டி.
நீ சொன்னவ அழகா சொல்லுவா.
சரி டிக்கு டிக்கு.
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு.
உங்ககிட்ட சொல்லுங்க.
நான் சொல்றேன் டிக்கு டிக்கு.
சரி நான் சொல்றேன். டிக்கு டிக்கு.
யாரே?
என்ன எனக்கு சொல்ல தெரியல.
அத்தாத்தா.
மெது அத்தா அத்தா மெதுவா சொல்.
இருங்க இருங்க இருங்க.
ஆயாக்கு தெரியா சொல்லி கொடுத்துரு.
அத்தா.
நான் கேக்கட்டா? டிக்கு டிக்கு.
யாரே?
திருட என்ன சொல்லணும்?
திருட திருடன்.
திருடன்.
திருட.
என்ன வேணும்?
நகை வேணும்.
நகை.
நகையா? என்ன வேணும்?
நகை வேணும்னு சொல்லுங்கம்மா.
நகை வேணும்.
என்ன நகை?
கலர் நகைன்னு சொல்லுங்க.
கலர் நகை.
என்ன கலர்?
மஞ்சள் கலர்னு சொல்லுங்க.
மஞ்சள் கலர்.
மண்ணு கலர் இல்ல, பச்சை கலர்.
பச்சை கலரா?
அடி அடி கொடம் கொடம் கொடாங்க.
அடிக்க வரா அடிக்க வரா.
இப்ப பாருங்க எங்க வீட்டுக்காரர் எப்படி அடி வாங்க போறாரு மட்டும்.
ஓடு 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 ஓடு. குறும்பு ஒன்னா அடிதான், வாயிலெல்லாம் பேசுறது கிடையாது.
ஆமா.
என்ன கலர்?
பச்சை கலர். ஏ சாமி.
Orange colour.
பத்து கலர் சொல்லுங்க. பத்து கலர்.
பச்சை கலர்.
நீ
ஏ இல்ல இல்ல, நீ உட்காரு உட்காரு.
சரி சரி, அப்புறமா சேர்த்து வச்சு ஒண்ணா அடிச்சுக்கலாம்.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
அத்தா தாங்க.
இது நல்லா இல்லை சாமி, இது வேண்டாம், வேற வேற.
தாங்க தாங்க.
ஐயா
ம் தாங்க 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 தாங்க.
இந்தாங்க. என்ன தாங்கிறது? என் தங்கத்தை தாங்கணுமா?
எனக்கு தாங்க. இத பிங்க் கலர் அழகா இருக்குல்ல?
அழகா இருக்குல்ல.
ஆ ஆ அது என்னதா?
இந்தாடி
ஓ எப்படி
கீழே விட்டீங்களா?
கீழே விழுந்துடுத்துங்க அத்தா.
சரி தங்க, நல்லா பிடிச்சிங்க.
ம்
ஏன்னா கோழி முட்டை போடுற மாதிரி ஒவ்வொன்றா கீழே உள்ள கட்டிட்டே இருக்கிற.
தட்ட தட்ட ஒவ்வொன்று உள்ள ஓடிட்டே இருக்கு கீழே.
அது போயிரு, இப்போ தெரிச்சு ஓடுறது முன்னால் இருக்கிறது.
கோழி முட்டையாட்டம் ஓடுது. எப்படிங்க?
தாங்கம்மா தாங்கம்மா.
இந்த பொறைய
உனக்கு தெரியலன்னா பாப்பாட்ட கேள்றி.
அட இதையா நானும் கொட்டைக்குள்ள எதையோ தொளிக்கணும் மாட்டேன், அதை தேடிட்டு
ஆ
கொட்டையவே தொலைக்கிற கொட்டையே
இருக்கிறேன்.
ஆ
இது அப்படியே வேறு சாப்பிட்றத.
தாங்க தாங்க.
இந்தா
கொண்டாங்க நாங்க
இருங்க வாங்கிக்கிறேங்க. இந்தாங்க
தாங்க.
தாங்க. அழகு
சரி தங்கம், நம்ம விளையாடலாமா? நீ என்கிட்ட கேளு,
அப்புறம் கேளு.
நீ கேளு, நான் சொல்கிறேன். நான் கரெக்டாக சொல்கிறேன்.
இப்போ கரெக்டாக அப்பா சொல்லுவோம்.
இப்போ நான் கரெக்டாக சொல்கிறேன்.
ஆ சொல்லிடுங்க.
டிக் டிக் திருடன்.
யார் அது? என்ன வேணும்?
நகை வேணும்.
என்ன நகை?
கலர் நகை.
என்ன கலரு?
பச்சை கலர்.
என்ன பச்சை?
மா பச்சை.
என்னம்மா?
டீச்சருமா.
என்ன டீச்சர்?
கடைக்கு டீச்சர்.
என்ன கணக்கு?
டீச்சர் கண் வீடு கண்ணுக்கு.
என்ன கணக்கு? என்ன வீடு?
மாடி வீடு.
என்ன மாடி?
மொட்டை மாடி.
என்ன மொட்டை?
பழனி மட்டை.
என்ன பழனி?
வடா பழனி.
என்ன வடை?
ஆமா வடா.
என்ன ஆமை?
ஐ
கொளுத்தாம.
என்ன குளம்?
திடி குளம்.
என்ன திரி?
தனி சொல்லிடுச்சு பாவம், மறக்காம.
சொல்ல பாருங்க.
ஆ
என்ன திரி?
விளக்கு திரி.
என்ன விளக்கு?
ஏய்
குத்து விளக்கு.
என்ன குத்து?
குமா
வரடா வரடா வரடா. அவளே எப்படி?
சொல்லியா குத்து.
என்ன குத்து?
குமா குத்து.
ஏய் சூப்பர்.
இது நீங்க எத்தனை பேர் இந்த மாதிரி விளையாண்டுருக்கீங்க சொல்லுங்க.
கும்மாங்குத்து.
என் பெரிய பிள்ளை இது இவ்வளவு இதே தான் விளையாண்டுருப்பாங்க.
அது அவ விளைய சொல்லி கூட கொடுக்கல, இப்படி விளையாட விளையாட கத்துக்குச்சு.
ஏய் தேஜிபி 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 பாருங்க.
ஜேசி போடு,
ஜோஜோபியா எதுக்கு வந்திருக்குது?
தேஜிபி
ஜேசிபி ஓடுதா சாமி? எல்லாம்
ஜேசிபி
எதுக்கு வந்திருக்கு?
அதவா
உன்னை தூக்கிட்டு போறதுக்கு வந்திருக்குது.
இல்லை.
மண்ணு தோணுருக்கு ஒண்ணு இருக்கு.
மண்ணு தோண்டுறதுக்கு வந்திருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியுமா?
பாத்தியா, இதெல்லாம் நான் தான் விளையாட போறேன். நீ நல்லா இருக்கே.
என்னோடது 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 அதெல்லாம் எல்லாம் என்னோடது.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காந்துக்குங்க, உட்காந்துக்குங்க, அப்படியே உட்காந்துக்குங்க. அதெல்லாம் தொடக்கூடாது. இதெல்லாம் தமிழ் இது.
இதெல்லாம் என்னோடது.
என்னோடது
மூக்கத்து காக்காய்க்கு போட்டுருன்னு சொல்லு.
முறைக்கிற பாருங்க.
இது எங்களோடதும் ஆத்தோடதும். இது
ஓ
நான் அப்ப
ஐயோன்ற சாமி.
சாரிடு தங்கம்.
நான் இழுச்சு வாங்கினா?
இது உங்களது இல்ல.
நான் இழுச்சு வாங்கிந்தப்ப
உங்களுக்கெல்லாம் கிடையாது.
அப்பா பாவம்ல, அப்பாவுக்கு தான் சொல்லி
வேற நான் பாவம் இல்லையா?
நாங்கப்பா.
போ பாரு.
போனா போதும், ஒன்னே ஒன்று வச்சுக்கோங்க.
அது நீ வச்சுக்க, அதெல்லாம் நான் வச்சுக்கிறேன்.
போ, ஒன்னே ஒன்று வச்சுக்கங்க.
இல்ல என்னோடது.
உன் பேர் எழுதி வச்சிருக்குது அதுல.
தமிழ்னின்னு இருக்குன்னு சொல்லி.
தமிழ்னு இருக்கு.
இருக்குது, பூனை குட்டின்னு இருக்குது.
வைக்கட்டாங்க தான்.
ஆ வை, நல்லா எரியுது. தண்ணி கொஞ்சம் கம்மியாக வைக்கல ஐசு. நம்ம பொங்கிட்டு வேவாது சீக்கிரம், கொஞ்சம் கம்மியாக.
இன்னும் இன்னும் குறைச்சிக்கலாமா?
ஆ கொஞ்சம்
ம் ஆ சரி, கொண்டாந்தா ஊற்றிக்கலாம் பார்த்துட்டு.
நான் கம்மியாக தான் கொண்டு வரேன், இவர்தான் கொண்டு போ பத்தும் அப்படின்னு.
பதிவு பண்ணியே ஆமா எங்கள் அம்மாட்ட.
அப்புறம் கம்முன்னு இருக்கிறீங்க. நான் தாம்மா இவ்வளோ கொண்டு வர சொன்னேன்னு சொல்லணும்.
இப்போ 10 போகுது. அடியில் ரெண்டு பேரும் வந்து இந்த சுரண்டி சுரண்டி எடுங்க உட்காந்து. தண்ணி எவ்வளோ கம்மியாக ஊற்றிச்சுட்டு
என்னது? இல்லை இல்லை, போதும்
என்ன பாவு?
பத்திக்கு
ஆ எங்களுக்கெல்லாம் தெரியாது வாரு, உனக்கு தெரியாது எங்களுக்கு தெரியாதா?
போதும் போதும்.
இவ்வளோ தண்ணி சலசால சீக்கிரம் வந்து போயிரு.
எப்படி கொள்ளு சாம்பார் வச்சிங்களா அந்த மாதிரியா?
அது எல்லா வீடியோவும் இந்த கொழு சாம்பாரை வாரத்தை வாங்குறேன் பையன். நல்லா உடனே பண்ணாதான் அனுபவம், பண்ணாத எப்படி வரும் எல்லாமே.
ஐஸ் கல்யாணம் முடிச்சோன்னே புதினா சட்னி அரைச்சாலும் அந்த மாதிரியா?
ஏன் ஐசன் ஒன்று நல்லா தான் இருந்தது, மறந்துட்டேனே.
ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? அதெல்லாம்
சூப்பரா இருந்துச்சு. அதான் அத்தை பாருங்க நல்லா ஞாபகம் வச்சிருக்கிறாங்க. நல்லா தான் பண்ணேன்னு.
வணக்கிறதுக்குள்ள தான் பச்சையா அரைச்சிட்டா.
அது இது விட உடம்புக்கு ஹெல்த்துக்கு நல்லது தானே. ஆ
எண்ணெயில உடக்கி தின்னா
உங்களை மாதிரி 4 பேர்
ஆ
கொலஸ்ட்ரால் வரும்.
கிளப்பிடுறதாமா அது.
எதுவுமே நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்கு சொன்னால் சந்தோஷப்படுங்க. அது நல்லா நொட்டம் சொல்லிட்டே இருந்துச்சு, இந்த நாய் இப்படியே தான் சொல்கிறேன்.
நல்லா இருக்குன்னு சொன்னா, நல்லா இருக்குன்னு சொன்னா மறுக்கா அதே பண்ணி வச்சா மறுபடியும் எப்படி பழக்கடிச்சு திக்கணும்ல.
ரெண்டா ஒன்றா பண்ணுவேன் எப்பவுமே. அதுக்கு ஒரு நாள் ஏமாறுறது.
எத்தனை நாள் அப்படி தின்னீங்க?
நானும் தான் எங்கள் அம்மா மிளகா கொளுத்தா அரிஞ்சு வணக்குனுது. நான் கத்தையை எடுத்து வெறுக்கு வெறுக்கு வெறுக்குன்னு அரிஞ்சு அப்படியே வணக்கி விட்டேன். கீரையும் வேற வெறும் குச்சி அவரை எங்கள் அம்மா என்ன இது குச்சியாக கிடக்குது, நீ தான் அரிஞ்சு வணக்க சொன்னா அரிஞ்சு. சின்ன வயசாக போனால் எனக்கு தெரியல.
ஆனா தானே அப்படியே கூட்டோட புடுங்கி அப்படியே போட்டு வணக்கியிருப்பேன்.
மண்ணோட போட்டு வணங்கிருப்பீங்க.
அப்பதான் மறுக்கா கேட்க மாட்டாங்க நம்மகிட்ட.
நான் பார்த்ததே இல்லை அது மாதிரி தலை பொறிச்சு வணக்கம்னு தெரியல. வேறு என்ன பண்ணுறது?
அது மாதிரி தான் புதினா துவையலும்.
ஆ
நானும் பார்த்ததே இல்லை, பண்ணுனது இல்லை, சாப்பிட்டு மட்டும்தான் இருக்கிறேன்.
நானாலும் அரிஞ்சு வணக்கினேன். என் மருமகளை க்ளீன் பண்ணி தான் செஞ்சுருக்கிறேன். ஆனால் வணக்கல, அவ்வளோதான்.
என்ன ஒரு 2 வருஷம் ஆச்சு கத்துக்கிட்டு பண்றேன்.
அப்புறம் அந்த கீரை ரசம் வைப்பாங்க ஐஸ், இந்த மிளகா இந்த இது என்ன இல்லை சளிக்கு வைப்போம்ல,
சூப்பு
உங்களுக்கு
தலையெல்லாம் பொரிச்சு செலவு ரசம் தூதுவளம் தலையெல்லாம் அதையெல்லாம் எங்கள் அம்மா வச்சு வையின்ட்டு போயிடுது.
செலவு ரசமா? ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், தலையெல்லாம் பொரிச்சிட்டு வந்து எண்ணெய் ஊற்றி வறுவறுன்னு வறுத்து அரைச்சி வச்சுட்டேன்.
ஆ
எங்கள் அம்மா அப்புறம் வந்து எல்லாம் பச்சை தானே அரைச்ச அப்படின்னுது.
ஆ
ஆன்ட்டு வேறு வழி அப்புறம் இல்லைன்னு சொன்னால் அப்புறம் திட்டு விழுவோம் அடி விழுவோம் அப்படின்ட்டு தின்னு பார்த்து நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன வறுத்தா கொஞ்சம் சளி கேட்காது, பச்சையை வச்சு அரைச்சா தான் கேட்கும்.
ஆ.
நான் மூச்சா உள்ளையே இன்னைக்கு
<laughs> அம்மாயி மேலே இருந்து போய் இப்படித்தான் நீ பண்ணியா அன்னைக்கு அப்படின்னு.
அப்படி
தண்ணி கொறிச்சு வச்சாங்க.
கொசு சைஸ் போட அப்படியே வெந்துட்டு கிடக்குது.
யாருங்க?
சுடு, நல்லா சுடு.
ஓய் இருங்க.
கை இப்படி வச்சு போடு. ஏ கொதிக்குது நீ அப்படியே ஏ விட்டு.
சரிங்க, அத்தை வந்து பாப்பா அங்கே இருக்கங்காட்டி அங்கேயே இருக்கிறேன்ட்டாங்க. நான் வந்து ஊதா கலர் டைமண்ட் வெட்டுறதுக்கு நான் மட்டும் வந்துட்டேன். கட்டுரையும் கூடையும் எடுத்துட்டு. கீரையும் இருக்குது இதுல.
பொரிச்சுக்கலாம்.
பழத்தெல்லாம் பொரிச்சிட்டு கீரையும் கையோட வந்து ஆஞ்சு வச்சுக்கலாம். ஆடோடோட அங்கே பாருங்க எத்தனை பாருங்க கொட்டி கிடக்குதுன்னு.
அதெல்லாம் முளைக்கும். சரி, வெட்டு வெட்டு.
முளைக்கும், எறும்பு தூக்கிட்டு போவோம். இங்கே பாருங்கங்க, பழம் வந்து இந்த பையிலே கொட்டி இங்கே பாருங்க அந்த விதை உளுந்து இங்கே பாருங்க, இது பூரா அந்த குட்டி குட்டியாக தெரியுது பார்த்தீங்களா? இது பூரா அந்த நாற்று தான், மிளகு தக்காளி நாற்று தான் இதெல்லாம். இங்கேயுமே இந்த பைய பூராமே இருக்குது.
கீழே கால் வைக்கிற இடம் எல்லா இடத்துலையும் இருக்குது.
அதுவே வந்து நம்ம எப்பவும் எல்லாம் வந்து போட்டு பறித்து நம்ம அடுத்த கட்டாப்பு ரெடி பண்ணுவோம். இது அதுவே ரெடி பண்ணிருச்சு நமக்கு. இனி அந்த பக்கம் இருக்கு, அங்கே வைக்கலாமா?
இதான் இங்கேயும் இருக்குது பாரு பழம்.
ஆ ஆமாம்மா, அதுலேயும் இருக்கு.
இதுல எல்லாம் நல்லா மணிமணியாக இருக்குது பழம்.
ஆ நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்கங்க பா. இதில் வந்து உங்களுக்கு அங்கங்கே இந்த ஊதா கலர் தான் தெரியுது, ஆனால் பச்சை நிறைய பிடிச்சிருக்குது இதில்.
அப்படியே அடியோட வெட்டிக்க, அடியோட வெட்டி அழுகாமல் எடுத்துக்க.
ஆஹா, கொய கொய கொயன்னு இருக்குதே.
அழுங்காமல் தூக்கி அழுங்காமல் எடுத்துக்க பார்க்கலாம்.
இருங்க இருங்க, இது எல்லாத்துலேயும் போய் இதாக இருக்கு.
அழுங்காமல் எடுத்துல பழம் பூரா கொட்டி போயிடும்.
ஆ அப்பா, தலையில் பேனு பிடிச்சி அப்படி ஈர் வச்சு அது மாதிரி இருக்கு.
அதை வெட்டி தலையில பேனை.
செடி
எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்ற நீ?
இல்லை, அப்படித்தானே இருக்குது. அப்புறம் இதில் வந்து கீரையெல்லாம் ஆகாதுங்க, பழந்தான் பாருங்க ஊரு பட்டத்து இருக்குது. கொயமாய கொயமாயான்னு
கோயமையா கோயமையா.
தானே. அவ்வளோதாங்க. பழத்தை எல்லாம் எடுத்துடலாமா?
எல்லாமே பொரிச்சிட்டு வண்டியாட்டு இருக்குது.
எல்லாமே இல்லைங்க, அங்கே அந்த கீரை அந்த இளங்கீரையாக இருக்கிறதெல்லாம் விட்டுட்டேன்.
ஆ ஆமாம், அப்புறம்
கீரைக்கு நமக்கு ஆகும்னு. இதில் கீரையெல்லாம் பாருங்க, இதில் அந்த அளவுக்கு இல்லை, பழம்தான் பாருங்க அப்படியே சாடை.
ஆமாம் ஆமாம், பழம் பழுத்துட்டாவே கீரை ஆந்துக்கு கொஞ்சம் பழமெல்லாம் பொரிச்சுக்கலாம்.
அதுவும் எல்லாம் கொட்டி போய் இங்கே இருங்க. அடுத்து நமக்கு நாத்தே ரெடி ஆயிருச்சு.
நிறைய முளைச்சி போச்சா?
அவ்வளோ இருக்கு, நீங்க வேற அவ்வளோ நாத்து இருக்குதுங்க.
இதெல்லாம் பாதி கொட்டியிருக்க மாட்டேங்குது உள்ளேயே. நான் ஒருத்தது போக அதுக்கு மேலே எல்லாம் கொட்டி இருக்குது.
கொட்டி இதாயிடுச்சு.
ஆமாம், இந்தாட்டாங்க.
பாருங்க.
ஏய் பாப்பாக்கு ஏய்
இத்தனை பொறிச்சுட்டியா?
ஆறு வெத்தது. வெள்ளைப்பையன் பிள்ளை இல்லை சாமி,
என் முன்னாடி சண்டைக்கு வந்துடும் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து சொல்லுங்க.
செங்கா புள்ள உள்ள இல்லை சொல்லி.
ஆமா.
கருவாப்புள்ள பிள்ளையும் சொல்லி நீ கூட சேர்த்தி, இல்லைன்னா அப்புறம் என் முன்னாடி கோச்சுக்குவா.
ஏன் செங்கா புள்ள உள்ள கரையன் இருக்கிறாளா?
ஐசோ கைஸு இல்லை, வெள்ளை பையன் பிள்ளைன்னு மட்டும் சொல்கிறாங்க, கருவேப்பிள்ளை பிள்ளைன்னு சொல்லி சொல்ல அப்புறம் மறுபடியும் கோச்சுக்கோல.
என்னங்க? அதுதான் பாருங்க, நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
செங்கா புள்ள உள்ளேண்டா அப்படின்னு நான் சொல்லல.
உங்க செங்கா பையனால மட்டும் வந்துருச்சா?
கருவேப்பிள்ளை பிள்ளைன்னு சொல்லி சேர்த்து சொல்லுங்க.
ம்.
செங்காப்பாயம் புள்ளைன்னு சொன்னா தவிர ஐஸுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னனா?
ஆறு பிள்ளைன்னு சொல்லும் போதே ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சொல்லணும்.
சரி, வெள்ளை பையன் கருவேப்பிள்ளைக்கு பிறந்த பையன் பிள்ளைன்னு சொல்லணும்.
கருவாப்பிள்ளைன்னு யாரு சொல்ல சொல்றீங்க? வேற எங்கேயாவது ரெடி
கருவேப்பிள்ளைன்னு
சரி விடு, நானே சொல்லிடுறேன்.
பண்ணி இருக்கிறீங்களா?
பன்னீர் செல்வம் இரு நான் சொல்றேன்.
கருவாப்பிள்ளை கருவாப்பிள்ளைன்னா எனக்கு வந்து சந்தேகமா இருக்குது, வேற எங்கேயாவது கருவாப்பிள்ளைக்கு ரெடி பண்ணிருக்கீங்களா?
நீ தாண்டி கருவேப்பிள்ளை பாரு, என்ற கை கலருக்கும் உன்னோட கலருக்கும் பாரு.
இல்லையா நான் ஆய்வா சொல்லிடுறேன். பன்னீர் செல்வத்துக்குமே
இந்த இப்படி உள்ளங்கை எல்லாருக்கும் வெள்ளையாத்தான் இருக்கும்.
அதை நீ மூஞ்சி பாரு, அப்படிலாம் பார்க்க கூடாது.
இப்படி காட்டுங்க, இங்க பாருங்க.
சும்மா இருங்க, சும்மா இருங்க.
நான் சொல்லிடுறேன். பன்னீர் செல்வத்துக்குமே ஐஸ்வர்யாவுக்கும் பிறந்த புள்ள போதுமா?
சண்டை போடல, சும்மாதான் பேசிட்டு இருக்கிறோம். அவ சண்டை போடுறேன்னு நினைச்சுக்கிட்டா.
ஆமா, சும்மா சாமி விளையாட்டு.
சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன் பாப்பா.
ஐயா. அப்புறம் வந்து எல்லாம் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வீடு இல்லை வீடு இல்லை தனியா இருக்குன்னு நினைச்சிட்டீங்க.
என் கையில கொத்துங்க, என் கையில கொத்துங்க அம்மா, என் கையில
பாருங்க எத்தனை வீடு ஆகுதுன்னு. இன்னைக்கு ஒரு
ஆமா,
கொத்தணும்.
ஜேசிபி நேரம் ஒரு வீடு ஆகுது, பக்கத்துல ஒரு வீடு ஆயிருச்சு.
என் கையில கொத்துங்க, என் கையில கொத்துங்க,
பக்கத்துல
இந்தியாலாம் வரிசையாகி போயிரு வீடு.
என் கையில கொத்துங்க, என் கையில கொத்துங்க,
பக்கத்துல அந்த ஊடானங்காட்டி இப்போ எல்லா ஊடும் இருக்கு. அப்ப எங்களை ஒரு ஊடாவே யாரும் மதிக்கலையாட்டு இருக்குது.
என் கையில கொத்துங்க.
அப்படி சாலை விடுக்கிறனால
நாங்க வந்து 4 வருஷம் ஆச்சுங்க. ஆனா வந்து முன்னாடி ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாங்க, அதை பார்த்துட்டு இப்ப அடுத்த வீடு ரெடி ஆகுது.
அடுத்த வீடு எங்களுக்கு புறத்தாண்ட ஒரு வீடு ஆயிருச்சு.
ரெடி
பின்னாடி ஒண்ணு ஆயிடுச்சு.
ரெண்டு குடோனு ரெண்டு வீடு, மறுபடியும் ஒரு வீடு ஆகுது.
3 4 வீடு ஆயிடுச்சு இப்போ நம்ம இதுலயே. காலைல என்ன சாப்பாடு ஐஸ் நம்ம வீட்டுல செஞ்சது?
என்னதே மறந்துட்டேன்.
காலைல என்னது,
யோசிங்க ரெண்டு பேரும். இட்லியா தோசையா சோறா?
காத்தால பொடலங்காய் வணக்கி பாப்பாக்கு வந்து லெமன் சோறு கிளறணும்.
தோட்டா.
அதுதான் அது நாய்க்கு போட்டியா? ரெண்டு மயக்கடிச்சு கிடக்குதே, அதனால கேட்டேன்.
உண்ட மயக்கத்தில் இருக்கு, அது நல்லா ருசியா இருந்தங்காட்டி நல்லா வவுறு நம்ம தின்னுட்டு உண்ட மயக்கத்தில் இருக்குது.
தின்னு ஓடி தூங்குது தூங்குது.
இல்லை மயங்கி கிடக்குது, அதனால கேட்டேன்.
புழக்க ஓட்டு வேடு போட்டு பயந்துட்டியா?
என்ன தெரியலையே.
பாருங்க.
இப்போ டாக்டர் கேட்டாங்கன்னா சொல்லணும்ல, என்ன மாத்திரை என்ன சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னா அதுக்கு எதிர்வினைக்கு மருந்து தருவாங்கல்ல.
ஆமா ஆமா.
எதிர் வினைக்கு ஏன் நான் பெண்ணு போ கலக்கிறோமா?
இப்ப இவர் காத்தால இவர் வவுறு முட்டை தின்னாருங்க.
இப்போ என்னாச்சு?
இப்ப என்ன, இப்ப என்னாச்சு அவருக்கு?
கேளு.
என்ன வாய் அடிக்கிறாரு பாருங்க அந்த சோத்து தின்னு போட்டு.
இரு இரு இரு, வாசனை பண்ணி சொல்றேன் என்ன சொல்றதுன்னு. இரு கொஞ்ச நேரம் டீம் பேல் இல்ல டீம் பேல் விட்டுக்கிறேன் நான் கொஞ்ச நேரம்.
ஓசனை வடி புழுகுது அந்த பையன்,
டீம் போலு.
என்ன பேசுறது?
யோசிக்குது.
இதுல வேற எல்லாரும் என்னைய சொல்றீங்க, அந்த பையன் ஒண்ணும் தெரியாத பையன், அந்த பையனை மிரட்டுறியேமாங்கிறீங்க.
நீ மட்டும் வக்கீலா, நீ மட்டும் வக்கீலா போயிருந்தீன்னு வச்சுக்கோ, சர்ச்செல்லாம் தண்ணி பார்த்துருப்பாரு.
அதுக்குதான் போகல, அவங்களும் பாவம்னு.
ஏன் நான் ஒரு வீடியோ போட்டோம்ல வைக்கல.
ஆமா ஆமா. இது பாரு பொறிக்காம விளையாண்டுக்கிட்டு இருக்குது.
விளையாட்டு பாட்டு பாடுது அழகா.
மியா மியா கிளீஸு, மியா மியா கிளீஸுன்ட்டு.
மியா மியா பூனைக்குட்டி மீன் தூக்குது பூனைக்குட்டி.
இது என்னடா தங்கம்?
என்ன சாமி?
இது என்ன சாமி நீ விளையாடுறது?
கசக்காத, ரொம்ப கசக்காத.
என்ன சாமி?
நீயும் நடிச்சு விடு.
பழம்.
பழமா?
பழம்.
என்ன பழம்?
இது பப்பள பழம்.
பப்புளு பழமா?
பப்பள்
பப்புள் பழம்.
அப்படி இது கிரீன் பழம்.
ஓ, கிரீன் பழம், பப்புள் பழம், ரெண்டு பழம் இருக்குதா? உனக்கு தெரியுதா ஐசு? என் பிள்ளை வர எவ்வளோ அழகா சொல்கிறான்னு.
அதுதான் பாருங்க.
ம், சொல்லிடு ஒவ்வொன்றா எடுத்து.
இது சாப்பிடுங்க.
ஆ, thank you,
Welcome.
ஐயா welcome.
welcome.
அழகுடி.
அம்மா நீங்க இது சாப்பிடுங்கம்மா.
ஆ கொண்டாம்மா.
எங்கே வம்சா காட்டு அவட்ட. ஏய், உன் பிள்ளை என்னடி ட்ரைனிங் பண்ணிக்க? எனக்கு பச்சை கலர் பழம் கொடுக்குறான், உனக்கு பர்பிள் கலர் பழம் கொடுக்குறா. என்ன ட்ரைனிங்?
நான் தானே சோறெல்லாம் விட்டுறேன்,
ஆ ஆ
அதுக்கு அப்பாவுக்கு காய் கொடுப்பியா?
அதனால எனக்கு பப்புளு.
கசக்கு பழம் எனக்கு தரலாம்ல?
குருசாமிங்க வேங்க திங்கிறதுன்னு ஒரு தொண்டை பாருங்க.
கொடு கொடு, நான் குருசாமி கொடுக்கலாம், கொடு
ஆ
இங்கே இருங்க,
குருசாமிக்கு.
புருஷன் திங்க மாட்டான் பழம். அவனுக்கெல்லாம் கறி குழம்பு எலும்பு
குருசாமி ஆ காட்டு, ஆ காட்டு.
ஆ
நீ பழத்தை வாய்க்குள்ள போட்டுரு. ஆ காட்டுறா.
இதுதான் நான் எனக்கு இது
எடுத்து போடு. அங்கே கொண்டு போய் போடு.
ஆ ஆ காட்டுறான், போடுறா போடுறா போடுறா.
போடு போடு, வாய்க்குள்ள போடு
தாரா.
ஆ காட்டு.
போடு.
ஐயோ
ஆ கடிக்க வேணாம்.
கையை கிட்ட கொண்டு போங்க.
இல்லடா தங்க, விளையாடுறேன். சரி இங்கே பார்த்துக்கடா. குருசாமி குருசாமி, உனக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சாடா?
அன்னைக்கு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
உன் இறுதி வாக்கு மூலம் கொடுக்க போகிறான் இப்போ.
ஐயோ ஏன்
ஒரு
பிச்சுக்கு பிச்சுக்கு பிச்சுக்கி பிச்சுக்கு பிச்சுக்கி.
புடி புடி.
நீ சொல்லிடுறா.
ஐசு சட்டியில் எடுத்து இந்த காம்பெல்லாம் பொறுக்கிலேயே போடு.
சரி போத விடு, விடு உட்காந்துரு. ஏ கீழே போடாத, அம்மா பேசுவாங்க.
அது வந்துருது.
அதில் போடு, குண்டால போடு.
இல்லை தங்க இப்படி பிடிச்சி இப்படின்னா வந்துரு. காம்பை இறுக்கி பிடிச்சிட்டின்னா அது ஒரு வேலை மறுபடியும்.
அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, கரிஞ்சு கொட்டி பழம்லாம் உரிச்சாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ வந்திருக்குதுன்னு. ஒரு சட்டி ஃபுல்லாக வந்துருச்சு.
எவ்வளோ உப்பு போட்டுக்கலாமா?
இப்போ வந்து கழுவிட்டு உப்பு போட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
போட்டுவிட்டு மேலே உப்பு போட்டுக்கலாம். போட்ட உப்பு
போடுங்க.
ம் நல்லா கலக்கி விட்டு அள்ளி போட்டு. ம்
பழத்தோட பச்சைக்காய் தான் நிறைய இருக்குது.
அழகாக இருக்குது.
பழுத்து போயிருக்கு காஞ்சதுன்னா.
நல்லா வத்தலுக்கு அப்புறம் பழுத்து வளர்த்து போட.
வத்துச்சுன்னா எல்லாம் ஒரே மாதிரி ஆயிரும்.
ஆமாம், கலர் மாறிடும். வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு வச்சிடலாம்.
ம்,
எல்லாம் உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. அல்சரு புண்ணு
ஒரு சட்டி வரைக்கிறதுக்கு மணி நேரம் சந்தையில் டம்ளரில் கொண்டு வந்து வைக்கிறாங்களே வா வா.
ம்
அது கீரை உண்டுன்னா அறுக்கிறாங்களே, அதுல எல்லாம் இருந்த அப்புறம் உண்டுன்னா அதெல்லாம் வச்சுட்டு வருவாங்க. காடு பூரா இருக்குது.
அந்த மாதிரிலாம் கொண்டு வந்தா தயவு செஞ்சு வாங்கிக்க, வாங்கிட்டு பேரம் பேசாம.
ஆமாம், பாவம்.
ஆமாம், அவங்கள்ட்ட போய் பேசிட்டு இருக்க கூட ஒரு டம்ளர் தான் இவ்வளோன்னு வாங்கிக்கிட்டா போதும்.
ஆ பேரம் பேசக்கூடாது. 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு ஒரு டம்ளர் கொடுக்குறாங்க பாவம் மார்க்கெட்டில்.
ஆமாங்க.
ம்.
அது 50 ரூபா கொடுத்தா கூட கட்டும் பாவம் அவங்களுக்கு வேலை. இப்போ நம்ம ஆமாம் இரு நான் அரிசி தரேன்.
ஆமாம், நோண்டு வேலை இது, கொஞ்சம் நோண்டு வேலை தான். யாருங்க கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, பச்சை கலரு பர்பிள் கலருன்னு.
ஆ சரி கொண்டாயிச்சு, நான் கூட காய போட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, நான் அதை இறக்கிட்டேன்.
நீங்கள் அது வெந்திருக்காது பாரு என்னன்னு. ஆ ஐ கொண்டே தாரத்து மேலே வச்சிடலாம். 4 நாளைக்கு இருந்தால் அப்படியே சும்மா இந்த அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரம் காஞ்சி போயிடும். நீங்கள் வச்சுருவோம்.
ஆ. ம், கொட்டு, பார்த்து கொட்டு, சுட்டு போட போகிறோம். டப்புக்குன்னு கொட்டிக்க. ஒரே இழுப்பில் வந்துடுது. வெங்காயம் கூட இப்படி தொளி விடாது, அருமையாக வருது.
இதுக்குன்னா வந்துடுது. இங்கே வேறுங்க மேலே அந்த தொல்லியை மட்டும் உரிச்சாச்சு. தொல்லியே பாருங்கங்க எவ்வளோ வந்துருச்சு. அது பாருங்க, தொல்லி போக பருப்பு சரிங்க, எண்ணெய் வந்து காஞ்சிருச்சுங்க.
பருப்பு பாதி போயிடுது பாதி.
கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிச்சக்கப்புறம் எல்லாம் போடலாம். எண்ணெய் காயவே இல்லையான் இருக்கு.
காத்தடிக்குது இல்லை, தீ சோதிக்கிறதுனால தள்ளி.
காஞ்ச மாதிரியே இருந்த
நான் அப்படித்தான் இருப்பேன், நீ ஏமாந்து போகட்டுன்னு.
சாமி மூக்கு மணக்குதா?
வேற வந்து வந்து பார்க்கறான்.
என்னடா
ரெடி ஆயிருச்சா இல்லையா, ஒரு நாளே ஆக்குறாங்கடா அப்படின்னு. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. வந்து கருவேப்பிலந்தலையும் அந்த என்னது வரமிளகாயும் போட்டு எனக்கு வேற வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
மறந்துட்டேன்.
நம்ம உரிச்சு வச்சிருக்கிற பருப்பு கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. கடைசியாக தேங்காய் போட்டு ஓட்டிக்க வேண்டியதுதான். ஒரு 2 ஓட்டு ஓட்டுங்க
வடச்சட்டியோட ஆறிடுது, ஆறாது.
போதுங்க. இறக்கிடலாங்க.
ஆ, இறக்கிடலாம் பாப்பா. இந்த கரிசி இருந்தா.
கொண்டாங்க,
ஆ, அவ்வளோ.
அங்கே கொண்டு வரட்டா?
ஆ ஆ அங்கேயே கொண்டா. ஏ, இந்த குழியில் வச்சா அப்படியே நின்றுக்குச்சு அவனா. ம்.
வருங்க.
ஆ,
பெரியவளுக்கு கொஞ்சம் எடுத்து வைக்கணும், நல்லா சாப்பிடுது.
ஆமாம் ஐசு, வந்தோடனே போட்டு கொடுத்தாரத்துல நல்லா சாப்பிடுவா.
சரிங்க, நாங்கள் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. பாய்.
பாய். சும்மா அருமையாக இருக்குது. யாரு கொடுத்தாலும் அப்படியே முழுங்கிட்டு இன்னொரு நாளைக்கு வந்துடுவாங்க வீட்டுக்கு. நாம் செஞ்சு கொடுக்க முடியாட்டி கூட வந்து கேட்பாங்க.
ம் ம்.
அவ்வளோ அருமையாக இருக்குதுவோ. மெல்லவே வேண்டியதில்லை, சூப்பராக இருக்குது.